வணக்கம் தல. வணக்கமே வம்பா இருக்கு.
அண்ணன் சீமான் மீது வைக்கக்கூடிய விமர்சனம், நேற்றுக்கு ஒண்ணு பேசுறாரு, இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு, முரண்பாடுகளின் மொத்த உருவமாக சீமான் அறியப்படுகிறார் அப்படின்ற ஒரு பார்வையை அதிகப்படியான விமர்சனமா வச்சிட்டு இருக்காங்க.
தமிழ் தேசியம் நாம பேசும்போது, தமிழ் தமிழர்கள் தமிழருடைய உரிமை அப்படின்னு பேசும்போது மொழியினுடைய முக்கியத்துவத்தை இங்க மக்கள் கிட்ட ஆஹ் என்ன சொல்றது கிண்டல் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு, ஒரு விழிப்புணர்வு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அதை குறித்து ஆய்வு செய்யக்கூடிய வழியில போகும்போது ஐயா பெரியார் அவர்கள் தமிழுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது,
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
தமிழை பல இடங்கள்ல கொச்சையாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மேல்கோடிட்டு பேசியிருக்காங்க.
தமிழ்ன்ற நம்முடைய தாய்மொழியை கொச்சப்படுத்தியிருக்காருன்றது உங்க பார்வை.
தமிழ் காட்டுமிராண்டி
இல்ல, தமிழர்களுக்காக உழைத்தவரா இல்லையா பெரியார்?
தமிழ்
இல்ல, தமிழர்களுக்காக உழைத்தவரா இல்லையா?
தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியன் அப்படின்னு சொல்றாரு. உன் தமிழ் தாய் என்ன யார படிக்க வச்சா? உன் தமிழ் தாய் என்ன பெருசா படிக்க வச்சா? உன் தமிழ்தாயினுடைய பாலை கறந்து கொண்டு வா, அந்த த தமிழ்தாயின் பால்ல ரசாயனம் இருக்கா கலப்படம் இருக்கா நான் பரிசோதனை பண்ணி சொல்றேன். தமிழ்தாய் தமிழ்தாய்னு சொல்லி போற்றவன் எல்லாம் பைத்தியக்காரன் அப்படின்னு ஐயா பெரியார் அவர்கள்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
தமிழர்களுக்காக உழைத்த ஒரு பெரியாரை தமிழ் மீது அவர் வைத்த விமர்சனத்தின் பால் காட்டுமிராண்டி மொழியா இருக்கேடா, இதை நம்ம சரிப்படுத்தணுமே அப்படின்னு சொன்ன ஒரு பெரியார்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
மொழிப்போர் வந்து ஹிந்தி திணிஞ்சிரும் அப்படின்றதுக்காக வேண்டெல்லாம் நான் வந்து இங்க நான் வந்து முன்னெடுக்கல, மாறாக இங்க ஆங்கிலம் வளரணும் அப்படிங்கிறதுக்காக நான் முன்னெடுத்தேன்னு சொன்னேன். ஐயா பெரியார் தமிழுக்காக நின்றுருக்காரா அப்படிங்கறத
அடங்கொம்மால
கேக்குறது. இதை எல்லாத்தையும் அவர் முன்வைத்திருக்கார், அதை நீங்க ஒத்துக்கோங்கன்னு சொல்றோம். இப்ப ஏன் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஐயா பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சொல்றாரு பாருங்க, முஸ்லிம்களை பாகிஸ்தானுக்கு போக சொன்ன பெரியார் ஈவேரா, பாகிஸ்தானிலும் இலங்கையிலும் பர்மாவிலும் இந்தியா இந்தியர்களை மூட்டை கட்டி கொண்டு வெளியே போக சொல்கிறார்கள், பர்மாவில் சொத்தை பிடுங்கிக் கொண்டு வெளியே போங்கங்கிறாங்க. இப்படி இருக்கும் துலுக்கனுக்கு இங்க என்ன வேலை?
இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் எதுக்கு நீங்க எதுக்கு இப்ப பாடம் இதெல்லாம் பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க?
பாகிஸ்தானுக்கோ போக
இதெல்லாம் எதுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க? எதுக்கு பாடம் எடுக்கிறீங்க? யாருக்கு பாடம் எடுக்கிறீங்க?
ஆப்கானிஸ்கோ பாகிஸ்தானுக்கோ போகட்டும், உனக்கு இங்க என்ன வேலை?
யாருக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க?
இந்த நாடு உனக்கு எப்படி சொந்தம்? தமிழ்நாடு சரித்திரத்தில் நீ யார்? நீ தமிழனா அப்படின்னு ஐயா பெரியார் அவர்கள்
நிறைய போறான்டா.
எங்கள் மீது கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நாம பதில்
விஜய் கேள்விங்க, விஜய் பெரியார வழிகாட்டியா ஏத்துக்கிட்டாருன்னு சொன்னாரு. எங்க அண்ணன் ஜீமானே வழிகாட்டியா தான் ஏத்துக்கிட்டாரு. இன்னைக்கு ஏன் உங்களுக்கு பெரியார் மேல விஜய் ஏத்துக்கிட்ட உடனே உங்களுக்கு கோவம்? விஜய்க்கு பதில் சொல்லுங்க, விஜய்க்கு பதில் சொல்லுங்க, திமுகவுக்கு பதில்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
நேரா பெரியாரையே அட்டாக் பண்றீங்கன்னா அப்ப நீங்க நீங்க என்ன பெரியாரை விட இங்க என்ன புரட்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
என்ன சொல்றாரு? பகுத்தறிவு தேவைங்கிறாரு. பகுத்து ஆய்வு செய்யணும், எதா இருந்தாலும்.
அதனால பெரியார் மேலே அட்டாக்.
நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க, அதை எப்படி தடுக்கிறீங்கிற மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ரெடி.
பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு பேசுறாரு. ஆனா இன்னைக்கு நீங்க ஐயா பெரியாரையே கடவுளா பாக்குறீங்க. நமது சமுதாயத்தின் நான்கு எதிரிகள்னு சொல்லி முதல்ல வந்து பார்ப்பனர்கள், அடுத்தது நம்ம கீழானவர்கள், அடுத்து முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள்னு ஐயா பெரியார் அவர்கள் சொல்றாங்க. இதற்கெல்லாம் நீங்க கோவப்படல, நாங்க கோவ கூட படல, இங்க நம்ம கேள்வியா முன்வைக்கிறோம், இதற்கு பதில் இருக்கா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இப்போ கலைஞர் காலத்துல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஐயா கலைஞர் காலத்துல இருந்து எப்படியெல்லாம் பாஜகவுக்கு சிவப்பு கம்பளம் விரித்திருக்கிறார்கள் தெரியும்.
போதும், ஆயத்தை யூஸ் பண்ணுங்க பாஸ்.
யூத் ஆயத்தை யூஸ் பண்ணுங்க
பாஸ், சீக்கிரம்.
ஒரு தடவை காமிச்சா பரவாயில்ல, ஒவ்வொரு தடவை வெள்ளை கொடிய காமிச்சுனே இருக்கிறானுங்க.
இந்துத்துவா சனாதனத்தை எதிர்த்தார் என்பதற்கு காரணமாகவே அவங்க வந்து பெரியார் எதிர்க்கிறாங்க.
பெரியார் மீது இப்படி ஒரு விவாதத்தை பிஜேபி கூட எடுக்கலையேன்னு நான் சொல்றேங்க. நீங்க ஏங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க? நீங்க எதுக்கு இப்ப நீங்க எடுத்து போட்டுறது? இப்ப இஸ்லாமிய அமைப்புகள் இஸ்லாமிய மக்களை தூண்டி விடுறீங்களா? இஸ்லாமிய மக்களை தூண்டி விடுறீங்களா?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
மறைந்து போன ஒருத்தரை எடுத்து வச்சுக்கிட்டு எதுக்கு விவாதிக்கிறீங்க? எதுக்கு மறைந்து போன ஒருத்தரை எடுத்து? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் விஜய்க்கு பதில் சொல்லணும்னா நேரா விஜய்க்கு பதில் சொல்லுங்க, நேரா ஐயா ஸ்டாலினுக்கு பதில் சொல்லணும்னா சொல்லுங்க, உதயநிதிக்கு சொல்லுங்க, நேரா வாங்க, நேரா மோதுங்க. அதுதான் நேரடி மோதல்.
வாடா வாடா, நீ தெருவுக்கு வாடா, சொல்லிட்டு போ. வாடா, நீ அங்க வந்து வாடா, வாடா, சொல்லு. வாடா, நீ வாடா, நீ வாடா, வாடா, போடா, வாடா.